Hello friends, என்கிட்ட ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்ட ரெசிபி இது. ஒரு ஹோம் ஸ்டைலில் சூப்பரான ஒரு ஃபிஷ் கறி ரெசிபி சொல்லுங்கன்ட்டு. ஸோ ஹாஃப் கேஜி சங்கரா மீனை வச்சு இன்றைக்கி இதை ட்ரை பண்ணியிருக்கோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. அது கூடவே கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். ஜீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஒரு நாலு கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்குங்க. இடித்த பூண்டு ஒரு கை சேர்த்துக்குங்க. பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன், பெரிய வெங்காயம். இதை சேர்த்து நல்லா எண்ணெயோடு சேர்த்து வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் பொறுமையாக வதக்குங்க. வெங்காயம் வதங்குறது தான் டேஸ்ட்டு. இந்த ஸ்டேஜில் வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம வெட்டி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துடலாம். நாலு தக்காளி அதே சைஸ்க்கு வெட்டி சேர்த்துருங்க. தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்க்குறேன். நார்மல் சால்ட் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த மாதிரி வதங்கின உடனே வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு கரண்டி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி மிளகாத்தூளை சேர்த்து எண்ணெயோடு நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். கருகக்கூடாது. இந்த மாதிரி அடி பிடிக்காமல் வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு நூற்றம்பது கிராம் புளியை நல்லா ரெண்டு மடங்கு தண்ணி வச்சு நல்லா தண்ணியாக கரைச்சி இந்த ஸ்டேஜில் சேர்த்துருங்க. பழைய புளியாக இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. புளிக்கு எந்த அளவுக்கு தண்ணி வச்சுமோ அது அந்த அளவுக்கு ரெண்டு மடங்கு இன்னும் தண்ணி இதில் ஊற்றி ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. நல்லா சலசலன்னு கொதிக்கணும். மூடி போட்டு பத்து நிமிஷம் கொதிக்கணும். இந்த மாதிரி கொதித்ததுக்கப்புறமா நல்லா திக்காக இருக்கும். இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடியை திறந்துட்டு இன்னொரு பத்து நிமிஷம் கொதிக்க வைங்க. கொதிச்சதுன்னா குழம்பு ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சங்கரா மீனை இதில் சேர்த்து அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருந்தால் போதும். ஸோ மீன் நல்லா சாஃப்டாக வெந்துடும். அவ்வளோதான் கைஸ், மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இதை எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதான். மீன் குழம்பே வேணான்னு சொல்கிறவங்க ஃப்ரெண்டுக்கு இந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணி குழம்பு வச்சு நீங்கள் கொடுங்க. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அங்கே பாருங்கள், மீன் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. ஸோ அருமையான ஒரு ஃபிஷ் கறி ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோ நம்ம பார்த்தோம். அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். டாடா, பாய்.